ஹாய், நல்லா இருக்கீங்களாப்பா? ஒரு வழியாக எங்கள் மாடித்தோட்டம் பெயிண்ட் அடிக்க ஆள் கிடைச்சாச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 பேர் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஒரு வேளை திரும்பவும் இந்த பக்கம் இருக்கிற தொட்டிகளையெல்லாம் இந்த பக்கம் வைக்கிறதுக்கு நம்மளை ஹெல்ப்பு கூப்பிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நல்லா தெரியுது இல்லையா, எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் வயசாக இருக்கிறது. அதனால் அந்த மாதிரி எதனா நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இதோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க திரும்ப வரவே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தம்பி வந்தார். வந்து முதல்ல அங்கங்கே சின்னதாக லேசாக இருந்த பள்ளங்களுக்கு கிராக் சீல் பூசிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் ப்ரைமர் அடித்தார். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் டேம் ப்ரூஃப் கூட ஒயிட் கலரில் தான் இருந்தது. அதில் வந்து ஒரு 4 ஷேடு மிக்ஸ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த ஷேடை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பெயிண்ட் வேலை முடிஞ்ச உடனேயே ராத்திரியோட ராத்திரியாக டியூப்லைட்டெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேர் மொத்தத்தையும் தூக்கி இந்த பக்கமாக மாற்றி வச்சோங்க. என்ன அப்படின்னா, இந்த செடிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு 10 நாளாக தண்ணியே ஊற்றலைங்க. அதாவது தண்ணி ஊற்றிட்டோம்னா எங்களால் அந்த டப்புங்களை வந்து தூக்கி வைக்க முடியாது, ரொம்ப வெயிட் ஆகிடும். அதனால் நாங்கள் வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டு செடிகளை உயிரோடு வச்சுருந்தோம். எல்லா செடிகளையும் வந்து காப்பாற்றிட்டோம். லேசாக தண்ணி தெளித்து வச்சுருந்தோம். அதனால் எங்களால் தூக்க முடிஞ்சது. இந்த ஒரே பக்கம் எல்லா செடிகளையும் வச்சுருக்கிறதுனால சில செடிகளை வந்து ஒன்று மேலே ஒன்றா வச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி மொத்தத்தையும் இந்த பக்கமாக மாற்றியாச்சு. அப்போ தான் வந்து அவங்க அந்த பக்கம் வேலை செய்ய முடியும். தண்ணியும் விடாமல் இருந்ததுனால, வெயிட்லெஸ்ஸாக இருந்ததுனால எங்களால் மாற்றி வைக்க முடிஞ்சதுங்க. ஒரு வழியாக மாடி மொத்தம் பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்க. இன்னும் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் தாங்க வேலை இருக்குது. 2 பேருமா சேர்ந்து திரும்பியும் எல்லாத்தையுமே எந்தெந்த பக்கம் எது எது இருக்கோ அதெல்லாம் பார்த்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் நான் அமைதியாக இருக்கேன். ஓகேப்பா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Happy gardening. Bye bye.